பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே எழிலும் அமிர்தாவும் யார் முன்னாடியும் அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது அப்படின்னு யோசனை பண்ண பாக்கியா, நீ வெளியில் போயிரு எழிலு, இன்னும் இந்த வீட்டில் நீ இவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தா அவமானப்பட்டு நிற்க தான் செய்யணும், அமிர்தா அழுதுகிட்டே தான் இருப்பா, பேசாம நீ வெளியில போயிரு, அப்பதான் உனக்கும் நல்லது. நீ யாரு, நீ எப்படி சாதிக்க போறேன்னு உன்னை பத்தி நம்பிக்கையே இல்லாத உன் பாட்டிக்கிட்டலாம் நீ இன்னும் பேச வேண்டிய அவசியம் இல்லை, உன்னை பத்தின விளக்கத்தை நீ கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க பாக்கியா. உடனே செழியன், என்னம்மா பேசுறீங்க, பாட்டி தான் ஏதாவது புரிஞ்சுக்காம இங்கே எழில திட்டிகிட்டு இருக்காங்கன்னா நீங்கள் வேற எழில வீட்டை விட்டு வெளியில போக சொன்னா இப்போ எழில் எங்கம்மா போவான், எங்கே போய் தங்குவான்? அவனை பற்றி யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே, பாவம் எழிலும் அமிர்தாவும் எப்படி அழுகுறாங்க. நிலா பாப்பாவையும் தூக்கிக்கிட்டு அவங்க ரெண்டு பேரும் எங்கம்மா போவாங்க, நம்மளை விட்டா எழிலுக்கும் அமிர்தாவுக்கும் யாருமா இருக்கா, நிலாவை பார்க்க முடியாம உங்களால் மட்டும் இருந்துட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு செழியன். உடனே பாக்கியா, வேற நான் என்னதான் செய்யணும்னு நீங்கள் எல்லாருமே நினைக்கிறீங்க? பாவம் அமிர்தா செய்யாத தப்புக்கு எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு அழுகிறதெல்லாம் எழிலால எப்படி பார்க்க முடியும்? உங்க பாட்டி வாய்க்குசாம பேசுறது மட்டும் சரியா? எழில நிற்க வச்சு இவ்வளோ நேரம் கேள்வி கேட்டு அவனோட மனசை வேதனைப்படுத்துறது மட்டும் இல்லாமல் அமிர்தாவை எழில் முன்னாடியே ராசி இல்லாதவன்னு சொல்லி ஏதோ அமிர்தாவை இங்கே எழில் கல்யாணம் பண்ண போய் தான் அவனுக்கு எதுவுமே நல்லதாக அமைய மாட்டேங்குதுன்னு இப்படியெல்லாம் பேசினா எழிலால் எப்படி தாங்கிக்க முடியும்? பாவம் என் பையன் கண் கலங்கி போய் நிற்கிறான், அதெல்லாம் பார்த்து என்னால் தாங்கிக்க முடியுமா? இப்படி இவங்க ரெண்டு பேரும் இங்கேருந்து தினமும் தினமும் உங்கள் பாட்டி பேசுறதெல்லாம் கேட்டு வேதனைப்படுறதை விட்டுட்டு தனியாக போய் இருந்தால் கூட நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. அதுக்குடனே ஈஸ்வரி, என்ன பாக்கியா பேசுகிற, உன் பையனை என்னவோ நானே வெளியில் போக சொன்ன மாதிரில பேசிகிட்டு இருக்க, யாரையும் வெளியில் அனுப்பணுன்ற நோக்கம் எனக்கு இல்லை, எழிலாலையும் அமிர்தாவாலையும் இந்த வீட்டுக்கு ஒரு நல்லது நடக்கணும், இவங்க குழந்தை மூலமாக நான் சந்தோஷமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டதில் என்ன பெரிய தப்பு இருக்குது? எழில் இப்படி அங்கே இங்கேன்னு கதையெல்லாம் தூக்கிக்கிட்டு அலையாமல் ஒரு நல்ல வேலைக்கு போனால் குடும்பத்தையும் நல்லா கவனிக்கலாமே. அது மட்டும் இல்லாமல் உனக்கும் வயசாயிட்டே போகுது பாக்கியா, அதை முதல்ல நினப்பில் வச்சுக்கோ. எப்போ பார்த்தாலும் நீ ஏன் குடும்பத்துக்கு எல்லாத்தையும் செய்யணும்னு அந்த யோசனையெல்லாம் நிப்பாட்டிட்டு உன் பசங்க மூலமாக நீ சந்தோஷமாக இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் இப்படி பேசிகிட்டு இருக்கேன். அது புரிஞ்சுக்காம நீ எழிலுக்கு சப்போர்ட் பண்ணி தேவையில்லாமல் என்ன எதுக்கு எதிர்த்து பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறாங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியா, அத்தை போதும் தே, நீங்கள் எப்போதான் எங்கள் பேச்சை கேட்பீங்கன்னே தெரியல, எப்பயுமே வீட்டில் உள்ள எல்லாரும் உங்கள் பேச்சு தான் கேட்கணும், நீங்கள் சொல்கிறது தான் சரின்னு நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே தப்பாக தான் இருக்குது. இன்னும் என் பையன் எழில் இங்கே இருந்தால் நீங்கள் பேசுகிற பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அவன் அழுதுகிட்டே தான் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்களா அமிர்தா என்ன முடிவெடுத்தான்னு, நான் வீட்டை விட்டு வெளியில் போயிடுறேன், நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருங்கன்னு என் மருமகளே சொன்னதுக்கு அப்புறமாவும் அவளோட மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. என் பையனும் மருமகளும் வீட்டை விட்டு வெளியில் போகட்டும், அப்போ தான் அவங்களும் கொஞ்சமாவது நிம்மதியாக இருப்பாங்க அப்படின்னு பாக்கியா அழுகுறாங்க. இங்கே எழிலுக்கு என்ன சொல்லனே தெரியல. அம்மா, நானும் அமிர்தாவும் நல்லா இருக்கணும், பாட்டிக்கிட்ட திட்டு வாங்கக்கூடாது, யார் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு வீட்டை விட்டே வெளியில் போக சொல்கிறாங்க. அம்மாவே சொன்னதுக்கப்புறமா நான் எப்படி இந்த வீட்டில் இருக்க முடியும்? அது மட்டும் இல்லை, அமிர்தா பாவம் இவ்வளோ அழுகிறா, அவள் நிம்மதியாக இருக்கணும்னா அம்மா சொன்ன மாதிரி வீட்டை விட்டு வெளியில் போய் தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு நினச்ச எழில் அமிர்தாவையும் கூட்டிட்டு அங்கே நிலா பாப்பாவையும் தூக்கிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில் போகிறாரு. ஒரு பக்கம் ஜெனியும் செல்வியும் இங்கே எழில்கிட்ட, எழில் தம்பி நீங்களாவது கொஞ்சம் புரிஞ்சுக்க கூடாதா, ஏதோ பாக்கியாக்கா தெரியாமல் அப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, ஆனால் நீ கொஞ்சம் பொறுமையாக இருந்தா இதே வீட்டில் எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம்ல. உன்னோட பாட்டி பேசுறதெல்லாம் நீ பெருசாகவே எடுத்துக்காத, இன்னைக்கு நேத்தா அவங்க அப்படி பேசிட்டு இருக்காங்க. பாக்கியா அக்காவையே எப்படி வெளுத்து வாங்குவாங்க, உன்னை மட்டும் என்னை விட்டா வைக்க போறாங்க, நீ கொஞ்சம் பொறுமையா இரு, நீ எங்கேயும் போக வேண்டாம், அமிர்தாவை கூட்டிட்டு உள்ள போ அப்படின்னு சொல்றாங்க செல்வி. இன்னொரு பக்கம் ஜெனியும் அழுதுட்டு இருக்க அமிர்தா கிட்ட, வேண்டாம் அமிர்தா, வீட்டை விட்டு வெளியில போகணுன்ற முடிவை எடுக்காதீங்க, ஏதோ ஆன்ட்டி கோவத்தில் அப்படி பேசிட்டாங்க, கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாமே சரியாயிரும், நீ உள்ள போ, முதல்ல வீட்டை விட்டு வெளியில போனா உங்களால சமாளிக்கவே முடியாது, பாவம் நிலா வேற அழுதுகிட்டே இருக்கா பாரு, முதல்ல ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ள வாங்க அப்படின்னு ஜெனி கூப்பிடுறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி, ஏய் ஜெனி, ஏய் செல்வி, முதல்ல நீங்க உள்ள வாங்க, அதான் பாக்கியாவே முடிவெடுத்து தன்னுடைய பையனை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டால, அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியில போனாதான் நிம்மதியா இருப்பாங்களாம், நான் அப்பதான் அவங்கள பேச வாய்ப்பு கிடைக்காதான், நான் அவங்க ரெண்டு பேரையும் பத்தி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு பாக்கியாவே எதிர்பார்க்கறா, அதான் தன்னுடைய பையனை வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டா, போகட்டும் போகட்டும், வெளியில போய் நல்லா அனுபவிச்சாதான் நான் சொன்னதெல்லாம் இவங்களுக்கு நல்லா புரிய வரும், பாட்டி அப்பவே சொன்னாங்க, பாட்டி சொல் பேச்சை மீறி வெளியில வந்தோமே இப்படி நம்ம அனுபவிக்கிறோமேன்னு என்னோட அருமை எழிலுக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்றாங்க ஈஸ்வரி. ஜெனியும் செழியனும் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் இங்க எழிலும் அமிர்தாவும் கண் கலங்கி அழுதுகிட்டே இங்க வீட்டை விட்டு வெளியில போயிடுறாங்க. இங்க ஜெனி ஓடி போய் பாக்கியா கிட்ட, ஆண்டி நீங்க நின்று அழுதுகிட்டே இருக்கீங்களே, பாத்தீங்களா எழிலும் அமிர்தாவும் அழுதுகிட்டே வீட்டை விட்டு வெளியில போறாங்க, போக வேண்டான்னு நீங்க சொல்லுங்க ஆண்டி, அப்பதான் அவங்க திரும்பி வருவாங்க, நீங்க இப்படி அழுதுகிட்டே இருந்தா எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. பாக்கியா பேச்ச மீறாம எழில் இப்படி ஒரு முடிவெடுத்ததால வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சோகமாவே இருக்காங்க. இங்க பாக்கியா தாங்க முடியாம அழுகுறாங்க, என்னோட பையனை நானே வீட்டை விட்டு வெளியில போக சொல்லிட்டேனே, இது எல்லாத்துக்குமே காரணம் அத்தை தான், கொஞ்சம் அத்தை பிரச்சனை பண்ணாமல் கொஞ்சம் அமைதியாக வாயை மூடிட்டு இருந்திருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையும் வந்திருக்காது, என் பையன் கோவப்பட்டும் பேசியிருக்க மாட்டான், இந்த பிரச்சனை மூலமாக என் பையனும் என் மருமகளும் வீட்டை விட்டு வெளியில் போயிருக்க மாட்டாங்களேன்னு தாங்க முடியாத பாக்கியா ரொம்ப அழுகுறாங்க. இங்கே தாங்க முடியாத ராமமூர்த்தி ஈஸ்வரி கிட்ட, ஏன் ஈஸ்வரி இப்படி பேசுகிற, அடுத்தவங்களோட மனசை இப்படி வேதனைப்படுத்தி அனுப்புறதெல்லாம் உனக்கு என்ன பெரிய சந்தோஷம் கிடைக்க போகுது, உன் பேரன் எழில் இப்போ வீட்டை விட்டே வெளியில் போயிட்டான், அந்த சோகம் உனக்கு இல்லையா, அவன் வெளியில் போகணும் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணியா, அங்கே பாக்கியாவை பாரு எப்படி அழுகுறான்னு, உன்னால் வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்திருக்கு, எழிலோட விஷயத்தில் தலையிடாத, அவங்கள பற்றி எதுவும் பேசாத பேசாதன்னு எத்தனை முறை சொன்னேன், என் பேச்சை கேட்காம நீ வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசி குடும்பத்தையே பிரிச்சுட்டியே, நீயும் உன் பையன் கோபியும் எப்படி இப்போ பிரிஞ்சிருக்கீங்களோ அதே மாதிரி பாக்கியாவையும் எழிலையும் பிரிச்சுட்டியே, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான் ஈஸ்வரி, எவ்வளோதான் பட்டாலும் நீ மட்டும் திருந்தவே மாட்டேங்கிற, உன்கிட்ட பேசி எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. பாவம் பாக்கியா அங்கே ஹோட்டலையும் கவனிச்சுக்கிட்டு வீட்டில் உள்ள பிரச்சனையும் சமாளிச்சுக்கிட்டு அவள் ஒத்தையாக நின்று எவ்வளோ பாடுபடுறா, இதெல்லாம் புரிஞ்சிக்கவே மாட்டியா அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பாட்டுக்கு ரொம்ப கோவப்படுறாரு ஈஸ்வரி கிட்ட. ஆனால் வீட்டில் உள்ள எல்லாரும் எவ்வளோ சுகமாக இருந்தாலும் ஈஸ்வரிக்கு அங்கே நடந்த பிரச்சனை ஒன்றும் பெருசாகவே தெரியல. போகட்டும், அந்த எழில் போயிட்டு நல்லா அனுபவிச்சுட்டு மறுபடியும் திரும்பி வருவான்ல, அப்புறம் நான் யாருன்னு காட்டுறேன் அப்படின்னு சொல்லி என்னவோ யாராலேயோ பிரச்சனை வந்த மாதிரி ரொம்ப அமைதியாக இருக்காங்க. பிரச்சனையை பற்றி பெருசாக அவங்க ஒன்றும் கவலைப்படுற மாதிரியே தெரியல. இங்கே ரொம்பவே சோகமாக இருந்த பாக்கியாவுக்கு வீட்டில் இருக்கவும் பிடிக்கல, ஹோட்டலில் போய் வேலை பார்க்கவும் பிடிக்கல. என்ன பண்ணனே தெரியாமல் அத்தை பண்ண பிரச்சனையால் நானே என் பையனை வீட்டை விட்டு வெளியில் போகணும் என் வாயாலேயே சொல்லிட்டேனே அப்படின்னு மனசு வேதனையில் இருந்த பாக்கியா என்ன பண்ணனே தெரியாமல் இங்கே எழிலுக்கு கால் பண்ணுறாங்க. கால் பண்ணது மட்டும் இல்லாமல், டே எழில், அம்மாவை மன்னிச்சிடுடா, உன்னை வீட்டை விட்டு வெளியில் போன்னு நானே சொல்கிற மாதிரி உன் பாட்டி பண்ண பிரச்சனையால் தான் நான் அப்படி சொல்லிட்டேன். நீ வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நான் நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, நீயும் அமிர்தாவும் சந்தோஷமாக இருக்கணும்னா நான் எடுத்த முடிவு சரின்னு நினச்சி தான் நான் அப்படி சொன்னேன். நீ என்னை தப்பாக நினைக்காத அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு எழில், எனக்கு நல்லாவே தெரியுமா நீ மனசார அப்படி சொல்லலைன்னு. பாட்டிக்காகவும் பாட்டி நல்லா இருக்கணும்னு நான் என்னென்னவோ செஞ்சேன். ஆனால் பாட்டி என்னை பற்றி கொஞ்சம் கூட யோசிக்காம அமிர்தாவோட மனசை வேதனைப்படுத்துகிறோமேன்னு அவங்களுக்கு அதை புரிஞ்சுக்காம என்னை என்னெல்லாம் பேசிட்டாங்க. என்னால் தாங்கிக்க முடியலம்மா. அதான் நீ சொன்ன உடனே நானும் அமிர்தாவையும் நிலாவையும் கூட்டிகிட்டு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டேன். ஆனால் எங்கே போகிறதுனே தெரியலம்மா அப்படின்னு சொல்ல உடனே பாக்கியாவும், நீ பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு வந்துரு, உங்களெல்லாம் பார்க்காம என்னால் இருக்கவே முடியல. அதுவும் நிலா என் கண்குள்ளேயே இருக்கிறா. அமிர்தா அழுகிறத பார்த்தும் அவள் சந்தோஷமா இல்லாத நிலைமையை நினச்சி பார்த்து தான் நான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். அமிர்தா உன் கூட சந்தோஷமா இருக்கணும்னா நீ பாட்டி கூட இதே வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு எனக்கு தோணுச்சு. அதான் இப்படி ஒரு முடிவெடுத்தேன். நீ முதல்ல வா, உனக்கு தேவையான பணத்தெல்லாம் நானே தரேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு எழில், வேண்டாம்மா, வீட்டை விட்டு வெளியில் வந்ததுக்கு அப்புறமாவும் உன்கிட்ட பணத்தை வாங்கினா சரிப்பட்டு வராது. ஏற்கனவே உனக்கு நான் எந்த உதவியும் செய்யாமல் வீட்டுக்குன்னு எந்த பணத்தையும் கொடுக்கலன்னு தெரிஞ்சுதான் பாட்டி வாய்க்கு வந்தபடி பேசினாங்க. அதன் மூலமாக தான் பெரிய பிரச்சனையே வந்தது. மறுபடியும் உன்கிட்ட பணத்தை வாங்குற அளவுக்கு தைரியம் எனக்கு இல்லைம்மா. யாரும் எனக்கு பணம் தரவும் வேண்டாம், யாரும் எனக்கு உதவி செய்யவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே பேசுறாரு எழில். அதுக்கு பாக்கியா, நீ என்கிட்ட பணத்தை வாங்கலனாலும் பரவாயில்ல, நான் இங்கே அமிர்தாவையும் நிலாவையும் பார்த்தே ஆகணும், அந்த கோயிலுக்கு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களெல்லாம் பார்க்கறதுக்காக யாருக்குமே தெரியாமல் அழுதுகிட்டே கோயிலுக்கு கிளம்பி போகிறாங்க பாக்கியா. அங்கே வேக வேகமாக கோயிலுக்கு வந்த பாக்கியாவை பார்த்த உடனே ஓடி போய் கட்டி அணைச்சி இங்கே அமிர்தா ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்கம்மா, என்னால் தான் வீட்டில் பெரிய பிரச்சனை வந்தது. பாட்டி என்ன பேசினாலும் நான் மனசு வேதனைப்பட்டுட்டு எழில்கிட்ட அதை சொல்லியிருக்கவே கூடாது. ஆனால் என் கண்ணை பார்த்து நான் அழுகிறத பார்த்த உடனே எழில் புரிஞ்சுக்கிட்டாரு இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் பாட்டி தான்னு. நான் எதுவுமே பண்ணலம்மா, ஆனாலும் என்னால் நீங்களும் எழிலும் பிரிஞ்சு இருக்கிறத பார்த்து என்னால் தாங்க முடியல. இப்படிப்பட்ட பிரச்சனை என்னால் வந்திருக்குன்னு நான் யோசிக்கும் போது நான்லாம் எழில கல்யாணமே பண்ணியிருக்க கூடாதுன்னு தான் இப்போ யோசிக்கிறேன். நான் உங்கள் பையன் மேலே ஆசைப்பட்டு அவரை கல்யாணம் பண்ண போய் தான் இப்போ நீங்கள் உங்களையும் உங்கள் பையனையும் பிரித்த மாதிரி ஆயிடுச்சுமா அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அதுக்கு பாக்கியா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எழில் உன் மேலே அவ்வளோ நம்பிக்கையும் அவ்வளோ காதலையும் வச்சுருக்கான். அவனுக்காக தான் நீ வாழ்ந்துட்டுருக்கியே தவிர்த்து நீ யாரையும் பிரிக்கவே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருக்கணுன்றதுக்காக தான் உங்களை நான் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பி வச்சேன். அது மட்டும் இல்லை, எழில் சாதிச்சு காட்டணும். அவனோட பெரிய சாதனை மூலமாக அவங்க பாட்டிக்கு அவன் நல்ல ஒரு பாடத்தை புகட்டணும். இந்த எழில் ஒழுங்காக படிக்கவும் இல்லை, சரியாக சம்பாதிக்க அவனுக்கு தகுதியும் இல்லைன்னு அவன் பாட்டி நினச்சிட்டு இருக்காங்கல்ல, அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இவனுடைய சாதனை மூலமாக அவங்க பாட்டி வெக்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கணும். அப்படி எழில் செய்யணும். அந்த ஒரு நாளுக்காக தான் நான் காத்துட்ருக்கேன். அதுக்கு நீங்கள் அந்த வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, நீங்கள் ரெண்டு பேரும் தனியாக தான் இருக்கணும். உங்களுக்கு எந்த உதவியானாலும் நான் செய்ய தயாராக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாக்கியா. இங்கே எழில் கிட்ட சுத்தமாக பணமே இல்லை. அது மட்டும் இல்லை, எங்கே போய் தங்குறது? இவங்க ரெண்டு பேரையும் வெளியில் கூப்பிட்டு வந்துட்டேன். ஆனால் பாவம் நிலாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், நல்ல ஒரு இடத்துல தங்க வைக்கணுமே, என்ன பண்ணன்னு தெரியல அப்படின்ற மாதிரி யோசிக்க உடனே பாக்கியா அமிர்தா கிட்ட, என்ன அமிர்தா மறந்து போயிட்டியா? நீ நம்ம ஹோட்டலுக்காகவும் ஹோட்டலோட முன்னேற்றத்துக்காகவும் என் கூட துணையாக நின்று எவ்வளோ பாடுபட்டிருக்க.
உனக்கு நான் எதுவுமே செய்யாமல் அப்படியே வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன்னு நினச்சிங்களா ரெண்டு பேரும்? இப்படி ஏதாவது பிரச்சனை வந்தால் உங்களுக்கு உறுதுணையாக நான் நிற்கணுமே தான் எப்பயுமே உங்களோட அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பணம் போட்டு போட்டு வச்சேன். அந்த விஷயம் உங்களுக்கே தெரியாது. அமிர்தா என் ஹோட்டலில் வேலை பார்த்ததுக்கு மாத சம்பளத்தை நான் கொடுக்கலனாலும் அமிர்தாவுக்குன்னு ஒரு பங்கை நான் தனியாக எடுத்து தான் வச்சேன். அந்த பணம் எல்லாமே அமிர்தாவோட அக்கௌண்ட்டில் தான் இருக்குது. உங்ககிட்ட நேரடியாக பணத்தை கொடுத்தா பணம்லாம் வேண்டான்னு மறுத்து பேசுவீங்கன்னு நல்லாவே தெரியும். அதனால தான் யார்கிட்டையுமே சொல்லாமல் இந்த பணத்தை மாதம் மாதம் போட்டுட்டு வந்தேன். இப்போ அந்த பணம் கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அந்த பணத்தை எடுத்து ஒரு நல்ல வீடாக பார்த்து நீங்கள் எல்லாரும் குடியேறுங்க. நான் அடிக்கடி உங்களை வந்து பார்ப்பேன். நிலாவுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்து நீங்கள் 3 பேரும் சந்தோஷமாக வாழணும். அது மட்டும் இல்லாமல் எழில், நீ சாதிச்சு காட்டியே ஆகணும். என்ன சொல்லி உன்னை பாட்டி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும்னு நினச்சாங்களோ அந்த விஷயத்தில் நீ சாதிச்சு காட்டி ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு நீ வந்தால் மட்டும்தான் உன் பாட்டியோட வாயவே அடைக்க முடியும். அது வரைக்கும் பாட்டி உன்னையும் அமிர்தாவையும் அவமானப்படுத்தி தான் பேசுவாங்க. அது எதையுமே நீ காதில் வாங்கக்கூடாது. ஜெயிச்சு காட்டுறது மட்டும்தான் உன்னுடைய நோக்கமாக இருக்கணும். உங்கள் அப்பா என்னை ஏமாற்றிட்டு தனியாக விட்டுட்டு அந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிட்டு போனதுக்கப்புறமா நான் எப்படியெல்லாம் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நின்னேன், கூனி குறுகி என்ன செய்யனே தெரியாமல் கஷ்டப்பட்டு நின்னப்ப நீ தானே எனக்கு உறுதுணையாக இருந்த. உன்னால் முடியுமா, யாருமே இல்லைனாலும் உன்னால் சாதிக்க முடியும்னு நீ கொடுத்த அந்த நம்பிக்கையால் தான் இப்போ நான் இந்த நிலமையில வந்து நிற்கிறேன். இப்போ ஒரு பெரிய ஹோட்டலோட ஓனராக இருக்கேன்னா அது எல்லாத்துக்குமே காரணம் வீட்டில் உள்ள எல்லாராகிய நீங்கள் இது மட்டும்தான். அப்படி இருக்கும்போது உன்னாலேயே முடியும். உனக்கு தேவையானது எல்லாத்தையும் அம்மா பார்த்துக்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத. நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரியே நீ தனியாக ஒரு வீடு எடுத்து இவங்க எல்லாரையும் சந்தோஷமாக பார்த்துக்கோ. அப்படி பணம் ஏதாவது தேவைப்பட்டால் கண்டிப்பாக என்கிட்ட கேளு. உங்கள் எல்லாருக்காகவும் தான் நான் உழைச்சிட்ருக்கேன். அதனால் அம்மா கிட்ட பேசவோ அம்மா கிட்ட பணம் கேட்கவோ நீ தயங்கி நிற்கவே கூடாது எழில். நீ சாதிச்சு காட்டுற வரைக்கும் நான் உனக்காக எப்பயுமே என்ன வேணாலும் செய்ய காத்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி பாக்கியா கோயிலில் வச்சு எழில்கிட்டையும் அழுதுட்டுருக்க அமிர்தா கிட்டையும் பேசிட்டு இருக்க எல்லாத்தையுமே அந்த பக்கமாக காரில் போன ராதிகாவும் கோபியும் பார்க்குறாங்க. இங்கே கோபி ராதிகா கிட்ட, என்ன ராதிகா இது, இந்த பாக்கியா கோயிலில் வந்து இப்படி அழுதுட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாமல் எழிலும் அமிர்தாவும் கையில் பேக்கோட நிற்கிறாங்களே, அப்போ வீட்டில் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, அதுக்கும் காரணம் கண்டிப்பாக இந்த பாக்கியாவாக தான் இருக்கும். அந்த பாக்கியா எது செஞ்சாலும் பெரிய பிரச்சனையில தான் முடியும், ஏதோ தனக்கு தான் எல்லாம் தெரியும்னு இந்த பாக்கியா கொஞ்சம் ஓவரா ஆடிட்டு இருக்கா அப்படின்னு கோபி சொல்ல, இதை பார்த்தா ராதிகா, என்ன கோபி இதெல்லாம், நான் பக்கத்தில் இருக்கும்போதே அங்கே பாக்கியாவுக்கு என்ன நடக்குது, பாக்கியா வீட்டில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? முதல்ல கார் எடுங்க, நம்ம கிளம்பலாம், எனக்கு வேலைக்கு டைம் ஆகுது. அப்படி பாக்கியா வீட்டில் என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் பேசாமல் உங்கள் அம்மா கூட அதே வீட்டுக்கு போயிடுறீங்களா, நானும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கோபி, இல்லை ராதிகா, ஏதோ பிரச்சனை நடந்திருக்கு, என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கலாமே தான், வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் பொறுமையாயிரேன், நான் கொஞ்சம் கவனிச்சுன்னா கண்டுபிடிச்சிருவேன். ஆமாம், இவங்க ரெண்டு பேரும் பேக்கோட வெளியில் வந்திருக்காங்கன்னா ஒரு வேளை ஏதோ பிரச்சனை பண்ணி எழிலும் அமிர்தாவும் வீட்டை விட்டு வெளியில் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்கே அழுதுகிட்டே வந்த பாக்கியா இவங்க ரெண்டு பேத்துக்கும் ஆறுதல் சொல்லிட்டு இருக்கா. நான் இப்போ போய் பாக்கியா கிட்ட பேச்சு கொடுத்தா பாக்கியாவை நல்லா திட்ட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினச்ச கோபி, நீ வா ராதிகா, அந்த பாக்கியா கிட்ட என்ன ஏதுன்னு கேட்போம். பாவம் என் மருமக அமிர்தா அழுதுட்டு இருக்கா. என்னதான் பாக்கியாவுக்கும் எனக்கும் எதுவும் இல்லை, எந்த தொடர்பும் இல்லைனாலும் எழில் என்னோட பையன், அமிர்தா என்னோட மருமக. பாவம் நிலா குட்டி வேற அழுதுட்டு இருக்காளே, நான் போய் என்னன்னு பார்க்க வேண்டாமா? வா ராதிகா, போயிட்டு உடனே நம்ம வேலையை முடிச்சுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்றாரு. வேற வழியே இல்லாம அங்க என்ன நடந்துச்சு, பாக்கியா தான் இந்த பிரச்சனைக்கு காரணமானு தெரிஞ்சுக்கிட்டு பாக்கியாவை வெளுத்து வாங்கணும் அப்படின்ற நோக்கத்துல அங்க கோயிலுக்குள்ள கோபியும் ராதிகாவும் போறாங்க. இங்க பாக்கியா பேச வேண்டியது எல்லாத்தையும் பேசிட்டு கொடுக்க வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்துட்டு அங்க ஏற்கனவே அமிர்தாவோட அக்கௌண்ட்ல பணத்தை அனுப்பியிருக்கேன், அந்த பணத்தை செலவு பண்ணுங்க, தேவை இருந்தா என்கிட்ட பணத்தை கேளுங்க அப்படின்னு பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு அவங்க கோயிலேருந்து வெளியில வரும்போது கோபியும் ராதிகாவும் எதிர்கொண்டு போக இங்க பாக்கியா வா எழில் போகலாம் அப்படின்னு சொல்ல உடனே கோபி, என்னடா எழில் கையில பேக்கோட வெளியில வந்திருக்க, ஆமா அமிர்தா வேற அழுதுட்டு இருக்கா, வீட்டில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு எழில் கிட்ட கேட்குறாரு. அதுக்கு எழில், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டு பிரச்சனையில நீங்கள் தலையிடாதீங்க, கோயிலுக்கு தானே வந்திருக்கீங்க, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் எங்களை விசாரிச்சுட்டு இருக்கீங்க, உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்ல இங்கே அமிர்தா அழுதுட்டு இருக்கிறத பார்த்துட்டு, ஏமா அமிர்தா வீட்டில் ஏதாவது பிரச்சனையாமா அப்படின்னு சொல்ல அமிர்தா ரொம்ப அழுகுறாங்க. அதுக்கு பாக்கியா, ஆமாம் பிரச்சனை தான், என் பையன் வீட்டை விட்டு வெளியில வந்துட்டான், இப்போ என்ன உங்களுக்கு, உங்க வேலையை மட்டும் பாருங்க, அடுத்தவங்களோட விஷயத்த தலையிடாதீங்க அப்படின்னு ராதிகாவை பார்த்து முறைக்கிறாங்க பாக்கியா. உடனே என்ன உங்க வேலையை மட்டும் பாருங்க, என்ன எழில் மேலே உனக்கு மட்டும் தான் உரிமை இருக்கா, எழில் கிட்ட என்ன ஏதுன்னு நான் விசாரிக்க கூடாதா, எழிலும் என்னோட பையன்தான், நீ அமைதியாரு பாக்கியா அப்படின்னு சொல்றாரு கோபி. அது மட்டும் இல்லை பாக்கியா, இந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் நீயா தானே இருப்ப, நீ எப்படி திட்டம் போட்டு என்னையும் எங்கள் அம்மாவையும் பிரிச்சியோ அதே மாதிரி நீயும் உன் பையனும் இப்போ பிரிஞ்சு போய் நிற்கிறீங்க. உன் பையனை பார்க்கறதுக்காக நீ இவ்வளோ தூரம் வந்திருக்கியே, இப்போ புரியுதா எழில பிரிஞ்சு எழில பார்க்க முடியாமல் இங்கே அம்மா பிள்ளை பாசம்னா என்னன்னு உனக்கு இப்பயாவது புரிஞ்சிருக்கும்ல. எங்கள் அம்மாவை பார்க்கணும், எங்கள் அம்மா கிட்ட ஆசையாக பேசணும்னு எத்தனை தடவை வீடு தேடி வந்திருப்பேன். வீட்டில் உள்ள எல்லாரும் என்னை அவமானப்படுத்தி அனுப்புனீங்கல்ல, அதனால தான் இப்போ நீயும் எழில பிரிஞ்சு இந்த நிலமையில வந்து நிற்கிற. உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் பாக்கியா. உன் பையன் படிப்பில் நீ தலையிட்ட, அவன் சரியாக படிக்கல. உன் பையன் நல்ல வேலை பார்க்கணுன்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் செழியன் என் பேச்சை கேட்டான், இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறான், குடும்பத்தோட நல்லா இருக்கான். ஆனால் எழிலுக்கு பார்த்தியா இன்னும் வேலை இல்லாமல் அங்கே இங்கேன்னு ஏதோ கதை எழுதுறேன்ட்டு வேலை தேடி வாய்ப்பை தேடி அலையிறானே தவிர்த்து குடும்பத்தை நடத்தக்கூடிய ஒரு பொறுப்பும் அவன்கிட்ட இல்லை, சம்பாத்தியமும் அவன்கிட்ட இல்லை. இப்படி எழில் பொறுப்பே இல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே நீ தான். அது மட்டும் இல்லாமல் யாரையுமே புரிஞ்சிக்க முடியாத உன் பையன் எழில் இப்போ இங்கே வந்து நிற்கிறதுக்கு காரணமும் நீயாக தான் இருப்ப, அது எனக்கு நல்லாவே தெரியும். எழிலுக்கு நீ தான் கல்யாணம் பண்ணி வச்ச, எழில் ஏதோ நான் இஷ்டப்பட்ட வேலைக்கு தான் போவேன்னு சொன்னதுக்கு அவனுக்கு உறுதுணையாக இருந்ததும் நீ தான். ஆனால் எழிலோட வாழ்க்கையில் அவன் எதுவும் பெருசாக சாதிக்கவும் இல்லை, சம்பாதிக்கவும் இல்லை. இப்படி பொறுப்பே இல்லாத பையனுக்கு உறுதுணையாக இருக்கிறல உன்னெல்லாம் நான் என்ன சொல்கிறது? இப்படி பொறுப்பே இல்லாத ஒரு அம்மாவாக இருக்கிற ஒன்னாலெல்லாம் குடும்பத்தை நல்லபடியாக நடத்த முடியாதுன்ற காரணத்துக்காக தான் என் பொண்ணு இனியாவை நானே ராதிகாவோட வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாம், அவளுக்கு தேவையானதெல்லாம் நான் ஆசைப்பட்டு செய்யணும்னு பார்த்தேன். ஆனால் அதையும் செய்ய விடாமல் தடுத்துட்டல.
என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருத்தரையும் என்கிட்டேருந்து பிரித்து இப்போ நீ உன் பையனை பிரிஞ்சு நிற்க, இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது பாக்கியா அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பாக்கியாவும் எழில்கிட்ட, டே எழில் நீ முதல்ல கிளம்பு, நமக்கு யாருன்னே தெரியாத ஒருத்தர் வந்து பேசுனா அவர்கிட்ட பேசணும்னு அவசியம் இல்லை. அதுவும் என்னை ஏமாத்திட்டு நம்ம குடும்பமே வேண்டான்னுட்டு போன இவரெல்லாம் ஒரு ஆளுன்னு நான் கணக்கில் எடுத்துக்கிறதே இல்லை, ஏதோ புலம்பிட்டு இருக்காரு, முதல்ல நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபிக்கு எதுவுமே பேசாமல் அமைதியாக இங்கே பாக்கியா கிளம்பி போயிடுறாங்க. ஏற்கனவே கோயிலில் நிற்கிறோம், தேவையில்லாமல் ஏதாவது பேசினா பெரிய பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்ச பாக்கியா அமைதியாக வீட்டுக்கு கிளம்பி போக, அங்கே ஹாலில் உட்காந்துருந்த ஈஸ்வரி பாக்கியா வீட்டுக்குள்ளே வரதை பார்த்து, என்ன பாக்கியா எங்கே போயிட்டு வர அப்படின்னு கேட்குறாங்க. என்னத்த நீங்கள், நான் எங்கே போயிட்டு வரதா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு தான் போகணுமா, இல்லை பர்மிஷன் கேட்கணுமா? கோயிலுக்கு போயிட்டு வரேன், இப்போ என்னத்த அப்படின்னு கேட்க, நீ ஏதோ நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்னு என் மேலே எதுக்கு பாக்கியா கோவப்படுற, நான் நல்லதுக்கு தான் அப்படிலாம் பேசினேன், நல்லது நடக்குமே நினச்சேன், ஆனால் கோவப்பட்டுட்டு நீ என்னவோ உன் பையனை வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லிட்ட, இதுக்கும் எனக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது, வீட்டில் உள்ள எல்லாரும் என்ன திட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்ல, உடனே பாக்கியா, அத்தை நீங்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க, ஏன்னா உங்ககிட்ட பேசுகிற அளவுக்கு எனக்கு தெம்பும் இல்லை நேரமும் இல்லை. என் பையன் எப்படியோ வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான், அவ்வளவுதான், அந்த ஒரு சோகத்தில் நான் இருக்கேன். மறுபடியும் கேள்வி கேட்குறேன்ற பேரில் என்னை நீங்கள் இன்னும் மனசு வேதனைப்பட வைக்காதீங்க, நீங்கள் செஞ்ச வரைக்கும் போதும், கொஞ்சம் இருங்கத்த, நீங்கள் இங்கே இருக்க வேண்டிய ஆளே இல்லை, நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், உங்களோட கஷ்ட நேரத்தில் உங்கள் கூட நிற்கணும், எப்பயுமே நீங்கள் சமாதானமாக சந்தோஷமாக இந்த வீட்டில் இருக்கணும்னு ஆசைப்பட்டது எல்லாமே என்னுடைய பெரிய தப்பாக போச்சு. என் பையனே வீட்டை விட்டு வெளியில் போயிட்டான், இனி உங்களை பற்றி நான் எதுக்கு அக்கறைப்படணும், நீங்கள் பேசுறதெல்லாம் நான் எதுக்கு கேட்கணும், இந்த வீட்டில் பிரச்சனையே வரக்கூடாது, என் பசங்க எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஆனால் நீங்கள் சொல்ல சொல்ல கேட்காம தேவையில்லாமல் பேசி பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணி என் பையனை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப காரணமாயிட்டீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே உடனே கோபிக்கு கால் பண்ணுறாங்க. இங்கே கோபியும் பாக்கியாவோட காலை அட்டன் பண்ணது மட்டும் இல்லாமல், என்ன பாக்கியா எனக்கு எதுக்கு கால் பண்ணுறீங்க மேடம், ஏதோ உன் பையன்கிட்டையும் உன்கிட்டையும் நான் பேசிகிட்டு இருந்தப்ப இவரெல்லாம் யாருன்னே தெரியாது, இவர் பேசுகிறத நாம் எதுக்கு கேட்கணும்னு உன் பையனையும் மருமகளையும் கூட்டிகிட்டு அங்கேருந்து கிளம்புனால, அப்புறம் இப்போ எதுக்கு எனக்கு கால் பண்ணியிருக்க அப்படின்னு கேட்டு திட்டுறாரு. உடனே பாக்கியா, வேற ஒன்றும் இல்லை சார், உங்கள் அம்மா ஈஸ்வரி உங்களை பார்க்கணும், உங்கள் கூட இருக்கணும், உங்கள் கூடயே தங்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க, கொஞ்சம் வீடு வரைக்கும் வரீங்களா? அதான் நீங்களே சொன்னீங்களே என்னையும் எங்கள் அம்மாவையும் நீ தான் பிரிச்ச அப்படின்னுட்டு, அதனால தான் உன் பையன் உன்னை விட்டு பிரிஞ்சு வீட்டை விட்டு வெளியில் வந்துட்டான்னு சொன்னீங்கல்ல, உங்கள் ரெண்டு பேரையும் நான் ஏன் சார் பிரிக்கணும், கொஞ்சம் வீடு வரைக்கும் வந்தீங்கன்னா நம்ம பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. உடனே இதை கேட்ட கோபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ நம்ம அம்மா நம்மக்கிட்ட பேசணும், நம்ம கூட இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க போல, அதான் அம்மா நம்மளை வர சொல்லியிருக்காங்க, அதான் பாக்கியா கால் பண்ணியிருக்கா அப்படின்னு ராதிகா கிட்ட கூட இந்த விஷயத்த சொல்லாம அம்மாவை பார்க்கணும் அம்மா கிட்ட பேசணுன்ற ஆசையில பாக்கியாவோட வீட்டுக்கு ஓடோடி போறாரு கோபி. இங்க கோபியை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பாக்கியா, நான் தான் உங்களை கால் பண்ணி வர சொன்னேன், உங்கள் அம்மா திருந்த போகிறதே இல்லை, உங்கள் அம்மா ஈஸ்வரி என்னோட வீட்டில் இருந்தா எங்களுக்கு நிம்மதி இருக்காது, ஏற்கனவே எழிலும் என் மருமகளும் வீட்டை விட்டு வெளியில் போயாச்சு, இந்த வீட்லேயே இருந்தாங்கன்னா மறுபடியும் ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க. என்னால் என் வேலையை பார்க்க முடியாத நிலமையில தான் நான் இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால பேசாமல் உங்கள் அம்மா ஈஸ்வரியை கூட்டிகிட்டு உங்கள் வீட்டுக்கே போயிருங்க. அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். எங்கள் அத்தை ஈஸ்வரி திருந்திட்டாங்கன்னு நினச்சி தான் என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன். அவங்க கண்ணீரை தொடச்சி அவங்க நிம்மதியாக இருக்கணுமேனு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சேன். ஆனால் என்னோட பாசத்தை புரிஞ்சிக்காம அவங்க இவ்வளோ பெரிய பிரச்சனையை பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவங்க திருந்தணும்னா இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உங்கள் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் முடியும். உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு நீங்களும் வெளியில் போகலாம் கோபி அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியா. பாக்கியா ரொம்ப கோவமாக தன்னுடைய முடிவை ஈஸ்வரி முன்னாடி சொல்ல இதை கேட்ட ஈஸ்வரி ரொம்பவே ஆடி போயிடுறாங்க. என்ன பாக்கியா நீ, நான் எதுவுமே செய்யலையே, ஏதோ பிரச்சனை எல்லாமே என்னால் தான் வருதுன்னு சொல்லி கோபியை வேற கூப்பிட்டு கோபி வீட்டுக்கு வேற என்ன போக சொல்கிற, அப்போ நான் இந்த வீட்டில் இருக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாத்த, நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நீங்கள் இருந்தால் நாங்கள் யாரும் சந்தோஷமாக இருக்கவே முடியாது. என் பையன் எழில் இந்த வீட்டை விட்டு வெளியில் போனாதான் இந்த வீட்டோட அருமை தெரியும், இந்த பாட்டியோட பெருமை புரியும்னு என்னெல்லாம் பேசுனீங்க. அதே மாதிரி தான் நீங்கள் இந்த வீட்டில் இருந்தால் என்னோட அருமை உங்களுக்கு புரியாது, என் பசங்களோட அருமையும் உங்களுக்கு புரிய போகிறதில்ல. முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போங்கத்த. உங்கள் பையனை அதான் நான் வர சொல்லியிருக்கேன். உங்கள் பையனும் நீங்களும் இப்போ வீட்டை விட்டு வெளியில் போகலாம், எங்கே வேணாலும் போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்கள். நான் உங்களை பற்றி கேட்க போகிறதும் இல்லை, யோசிக்க போகிறதும் இல்லை. எனக்கு என் குடும்பமும் என் பசங்களும் தான் முக்கியம் அப்படின்னு தன்னுடைய முடிவை சொல்லிடுறாங்க பாக்கியா. இங்கே கோபி, பார்த்தீங்களாமா இந்த பாக்கியா எப்படி பேசுகிறான்னு, அவள் சம்பாதிக்கிற திமிரில் தாம்மா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா. நீங்கள் வாங்கம்மா, உங்களை கண் கலங்காமல் ராதிகாவோட வீட்டில் நானே பார்த்துக்கிறேன், உங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் சரியான சமயத்துக்கு நான் கொடுக்குறேம்மா அப்படின்னு கோபி கூப்பிடுறாரு. ஆனால் ஈஸ்வரி, இந்த கோபி கூடயா நான் போகணும், ஏற்கனவே இவனை நம்பி அந்த ராதிகாவோட வீட்டுக்கு போய் நான் அவமானப்பட்டு அழுதுகிட்டே எங்கள் பாக்கியாவோட வீட்டுக்கு திரும்பி வந்தேனே, நான் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருந்திருக்கலாம் போல. என் மேலே இருக்க கோபத்தில் பாக்கியா என்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புறது மட்டும் இல்லாமல் கோபி கூட போய் அவனோட வீட்டில் வேற இருக்க சொல்கிறாளே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கோபி வேற என்னை கூப்பிட வீட்டுக்கே வந்துட்டானே. மறுபடியும் இந்த கோபி கூட அங்கே போனால் ராதிகா என்னை மதிக்கவும் மாட்டா, நான் அவமானப்பட்டு தான் நிற்கணும். எழில வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனது பெரிய தப்பாக போச்சு, இந்த வீட்டில் என்னால் தான் பெரிய பிரச்சனை வருதுன்னு இப்படி பாக்கியா முடிவெடுத்து வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாளே அப்படின்னு அழுதுகிட்டே என்ன பண்ணுன்னு தெரியாமல் கோபி கூட போக மனசே இல்லாமல் வருத்தப்பட்டு அழுதுட்டு நிற்கிறாங்க ஈஸ்வரி.